நமஸ்காரம். ஸ்ரீராமன் அவர் அவதரித்து இருந்தபோது, அவரே வாழ்ந்தபோது எங்கெங்கிருந்தார், எவ்வளவு காலம் இருந்தார்? அது ஒரு கால அட்டவணை கணக்கு. அயோத்தியில் ராமருடைய விக்கிரகம் பிரதிஷ்டையாகி இன்று வரை எங்கெங்கிருந்தார், அது என்ன கால அட்டவணை? முதலது வால்மீகி ராமாயணத்தில் உள்ளது. அதை முதலில் பார்ப்போம். ராமன் பிறந்து பன்னிரண்டு ஆண்டுகள் குருகுலவாசம் வசிஷ்டரிடத்தில் படித்தார். பன்னிரண்டாவது வயதில் தான் முதல் பிரயாணம் தொடங்கி அயோத்தியிலிருந்து புறப்பட்டு மிதிலாபுரிக்கு ஜனக்பூருக்கு போய் சீதா கல்யாணம் நடந்தது. திரும்ப வந்தார். பன்னிரண்டு ஆண்டுகள் நாட்டில் சீதையோடு வாழ்ந்தார். முதலில் பன்னிரண்டு மாசங்கள் கர்ப்பம் கௌசல்யை ஈன்றெடுத்தாள். அடுத்து பன்னிரண்டு ஆண்டுகள் கழித்து கல்யாணம். பின்னர் பன்னிரண்டு ஆண்டுகள் ஊரில் சந்தோஷமாக வாழ்ந்தனர். இருபத்தி நாலு முடிந்து இருபத்தைந்தாவது வயதில் காட்டுக்கு புறப்பட்டார் கைகேயினுடைய வேண்டுகோளின்படி. அதிலிருந்து பதினாலு ஆண்டுகள். முப்பத்தொன்பதாவது வயதில் திரும்பி வந்தார். பட்டாபிஷேகம் நடந்தது. மொத்தம் பதினொன்னாயிரம் ஆண்டுகள் வாழ்ந்தார். வைகுந்தத்துக்கு திரும்ப சென்று விட்டார். அந்த பதினாலு ஆண்டுகளுக்கும் ஒரு கணக்கு உள்ளது. காட்டுக்கு சென்ற பதினாலு. முதல் ஒன்னரை மாதங்கள் வரை சிருங்கிபேரபுரம் குகனுடைய இடம், பரத்வாஜாசிரமம், சித்திரகூடம், இந்த மூன்று இடங்களிலும் இருந்தார். பரதன் வந்து ராமனிடத்தில் வேண்டுகோள் விடுத்து ராமன் மறுத்து பாதுகையை கொடுத்து அனுப்பிவிட்டார். அதிலிருந்து சித்திரகூடத்திலிருந்து புறப்பட்டார். அதோடு ஒன்னரை மாதங்கள். பின்னர் சரபங்காசிரமம், சுதீக்ஷ்ணாசிரமம், பல ஆசிரமங்கள், அகஸ்தியாசிரமம், இங்கெல்லாம் பத்து ஆண்டுகள் இருந்தார். ஆக மொத்தம் பத்து ஆண்டுகளும் ஒன்னரை மாதங்களும் முடிந்தன. பின்னர் பஞ்சவடியில் போய் ரெண்டு ஆண்டுகளும் பத்தரை மாதங்களும் இருந்தார். அது நாசிக் பஞ்சவடி. முதலில் இருந்தது பத்தும் பத்தாண்டுகளும் ஒன்னரை மாசங்களும். இப்போது பஞ்சவடியில் ரெண்டு ஆண்டுகளும் பத்தரை மாசங்களும், கூட்டினால் பதிமூணு ஆண்டுகள்.
கடைசி ஓராண்டுதான் சீதை தூக்கிச் செல்லப்பட்டாள். ராமன் போய் மீட்டு கொண்டு வந்து திரும்ப பட்டாபிஷேகம் பண்ணி கொண்டார். பதினாலு ஆண்டுகள் முடிந்தன. இதுதான் ராமரே இந்த பூலோகத்தில் இருந்த காலத்தில் கால அட்டவணை. ராமர் கோவில் எழுப்பப்பட்டது பல ஆயிரம் ஆண்டுகள் இருக்கலாம். என்று எழுப்பப்பட்டது என்பதே தெரியாது. ஆனால் இடிக்கப்பட்டது தெரியும். ராமன் புறப்பட்ட பிற்பாடு அவனுக்கு கோவில் எழுப்பியிருப்பார்கள். அவர் தெய்வம், அதனாலும் கோயில் எழுப்பலாம். தெய்வம் மனுஷ ரூபத்தில் வந்தது, அதனாலும் கோயில் எழுப்பலாம். ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டாவது ஆண்டு வரை அந்த கோயிலில் இருந்தது, வழிபாடு நடந்து வந்தது விக்கிரகத்தோடு. ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டில் தான் அக்கோயில் அழிக்கப்பட்டு மசூதி கட்டப்பட்டது. அப்போது அங்கிருந்த ராமர் வெளியேற்றப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது வரை அவர் எங்கெங்கோ இருந்தார். எத்தனை ஆண்டுகள்? கிட்டத்தட்ட நானூத்தி இருபத்தி ஓர் ஆண்டுகள். ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது வரை அத்தனை ஆண்டுகள், நானூத்தி இருபத்தோரு ஆண்டுகள். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் மீண்டும் ராம ஜன்மபூமிக்கு ராமர் வந்தார். அந்த மசூதிக்குள்ளேயே இருந்தார் ஏழே நாட்கள். அந்த மசூதியும் பூட்டப்பட்டு விட்டது. ராமர் உள்ளேயே இருந்தார், யாரும் செல்ல முடியாமல் பூட்டப்பட்டது. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு வரை முப்பத்தேழு ஆண்டுகள் வெளியிலே வந்து வந்து பக்தர்கள் ஏக்கத்தோடு நின்றனர். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் கதவுகள் திறக்கப்பட்டன. அது தொண்ணூத்தி ரெண்டு வரை ஆறு ஆண்டுகள்.
பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டில் அங்கிருந்த மசூதி இடிக்கப்பட்டு அதிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் கொட்டகையில் இருந்தார். கடைசியாய் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி புது கோயில் நிர்மாணமாகி ராம்லல்லா பிரதிஷ்டையுமாகி பாலராமர் எழுந்தருளியிருக்கிறார். இனிமேல் எப்போதும் இருப்பார். ஆக முதலில் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது எங்கெங்கோ இருந்தார், கோயிலும் இல்லை. பின்னர் ஏழே நாட்கள் உள்ளே வந்திருந்தார். பின்னர் முப்பத்தேழு வருஷங்கள் அது பூட்டப்பட்டே இருந்தது. பின்னர் ஆறு வருஷங்கள் கதவு திறந்து உள்ளே இருந்தார். பின்னர் அந்த கட்டடமே இல்லாமல் தனியாக ஒரு டென்ட் கொட்டகையில் முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் இருந்து இப்போது பிராண பிரதிஷ்டை ஆகியுள்ளது. இதுதான் விக்கிரக வடிவத்து ராமருடைய கால அட்டவணை. ஒன்று ராமாயணத்திலிருந்து தெரிகிறது, மற்றொன்று ஊடகங்களிலேயே உள்ளது. எல்லாம் தான் நீதிமன்றத்தில் வழக்காக இருக்கிறதே, அதுதானே தீர்ப்பு வந்து தற்போது கோயில் எழுப்பப்பட்டுள்ளது. இப்படி ராமன் தான் இருந்த காலத்திலேயும் காட்டுக்கு சென்றார். அர்ச்சாரூபத்தில் விக்கிரக வடிவத்தில் இருக்கும் போதும் அதே போல கானகம் சென்றிருக்கிறார். இனி அந்த ராமன் ராஜாராமன், பட்டாபிராமன், கல்யாணராமன், அவனுக்குண்டான அனைத்து தொண்டுகளையும் நாம் செய்து கொண்டு அவரும் தன்னுடைய அழகிய கோயிலில் ஆனந்தமாக அருள் பாலித்துக் கொண்டு இருக்க வேண்டும் என்று பிரார்த்திப்போம்.
இந்த எண் பணி ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் எண் பணி K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.